ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அம்மா என்று பயபக்தியோடு நீ என்னை அணுகும் போது காப்பாற்றப்படுகிறாய். பக்திக்கும் தொண்டுக்கும் உன் வம்சத்தையே காப்பேன் மகனே. உண்மையான பக்தி உள்ளவர்கள் மட்டுமே அருளை பெற முடியும். மகனே, மாபெரும் பிரச்சனையுடன் என்பால் வருகிறார்கள். அஞ்சாதே, உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் என்று கூறி அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் வீட்டுக்கு திரும்பியதும் பிரச்சனை தீர்ந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அப்படியே அவற்றை தீர்த்துவிட முடியும். ஆனால் வேறு வடிவில் வேறு பிரச்சனையாக அவர்களுடைய விதி விளையாடத் தொடங்கும். மறுபடி அதனை பரிகரிக்க வேண்டும். இப்படி புது புது பிரச்சனைகளாக தோன்றவும் அவற்றை போக்கவும் செய்யாமல் நான் ஒரு வழியை மேற்கொள்கிறேன். அவர்களது பிரச்சனை எத்தகையதாயினும் அவற்றால் இவர்களுக்கு துன்பம் ஏற்படாமலும் இவர்கள் அதில் சிக்கி அழிந்து போகாமலும் பார்த்துக் கொள்கிறேன். அந்த வினை கழிந்தவுடன் இவர்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுகின்றனர். இதனை புரிந்து கொள்ளாமல் அன்னை எனக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று குறை கூறுகிறார்கள். நான் இடையில் புகுந்து ஏற்காவிடில் அவர்கள் அந்த பிரச்சனைகளில் மூழ்கி அழிந்திருப்பார்கள். இந்த நுட்பம் இவர்களுக்கு தெரியவில்லை. அன்னையின் அருள் வாக்கு. நீ இங்கே வரும்போது சிக்கல் மிகுந்த நூலுடன் வருகிறாய். அந்த நூலை வைத்து முழுமையாக துணியை தைத்து கொடுக்கச் சொல்கிறாய். அந்த சிக்கலை பிரித்து நூலின் நுனி எது என்று கண்டுபிடிக்க வேண்டும். பிறகுதான் துணியை தைக்க முடியும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். ஒருவன் தன் ஐம்புலன்களையும் அடக்கினால்தான் என் காட்சி உண்டு, கருணை உண்டு, அமைதி உண்டு. மனித வாழ்க்கை அனித்தியமானது. எப்படி மழை தண்ணீர் புல்லின் முனையிலிருந்து பூமியில் சொட்டுமோ அப்படி மனித உடலினின்றுயிர் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பிரிந்துவிடும். ஐந்து தலை நாகத்தால் கடிபட்டவன் போல் ஐந்து இந்திரியங்களால் பிடிக்கப்பட்ட அறிவில்லாத மனிதர்கள் தங்கள் ஆயுளை குறைத்துக் கொள்கிறார்கள். புனித வாழ்க்கை வாழும் ஞானவான் மட்டும்தான் மறுபடியும் பிறப்பதில்லை. ஞானமில்லாதவனுக்கு சாஸ்திரங்கள் ஒரு சுமை, ஆசை அதிகம் உள்ளவனுக்கு அறிவு ஒரு சுமை, மன அமைதி இல்லாதவனுக்கு மனம் ஒரு சுமை, ஆன்மாவைப் பற்றிய அறிவு இல்லாதவனுக்கு உடம்பு ஒரு சுமை. எப்படி அறிவுள்ளவர்கள் அறிவில்லாதவனை விட்டு விலகுவார்களோ அப்படி உயிரும் உடலை விட்டு நீங்கும். மனதில் அமைதி இல்லாதவனுக்கு வாழ்க்கையில் எல்லா தீய பழக்கங்களும் வந்து சேரும். அது ஒரு விளையாட்டு மைதானம் போல் காணப்படும். மனிதனின் மிகப்பெரிய எதிரி அகங்காரம். இது மனத்தின் அறியாமையால் தோன்றி எங்கும் பரவியுள்ளது. இந்த அகங்காரத்தால் வாழ்வில் எல்லா துன்பங்களும் உண்டாக்கின்றன. எல்லா விபத்துகளும் பதற்றங்களும் பிரச்சனைகளும் தீய முயற்சிகளும் ஆங்காரத்திலிருந்து உண்டாக்கின்றன. ஆகையால அகங்காரம் ஒரு வியாதி. எப்படி அதிகமான பனியானது தாமரை இதழ்களை அழிக்கிறதோ அதுபோல் அகங்காரம் நம்முடைய நல்ல குணங்களை அழிக்கிறது. ஆகையால் நாம் அகங்காரத்தை நீக்க வேண்டும். என் அகங்காரத்தை விட்டதாலும் உலகின் நிரந்தரமற்ற தன்மையை உணர்ந்ததாலும் மன அமைதி உடையவனாக இருக்கிறேன். எல்லா உலகத் துன்பங்களுக்கும் அடிப்படை காரணம் நமது அறியாமை. மனம், மூச்சு, உடல் மூன்றையும் கட்டுப்படுத்தினால் ஜீவன் முக்தனாகலாம். ஞானமே முக்திக்கு வழிவகுக்கும். அறியாமையில் இருப்பவனுக்கு உலகம் துன்பமயமானது.
அறிவாளிக்கு உலகம் இன்பமயமானது. உலகம் மனத்தின் சங்கற்பத்தால் உண்டாகிறது. மனத்தின் சங்கற்பங்களை அழித்தால் முக்தி நிலை கிட்டும். தானம், தவம், ஜபம், புனித இடங்களுக்குச் செல்லுதல் இவைகளால் மனததிலுள்ள துக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்காது. ஞானமே துன்பங்களிலிருந்து விடுதலை பெற உதவி செய்யும். ஆன்மாவை உணர்ந்து மனமுடிச்சுகளை அவிழ்த்தால் சந்தேகங்கள் நீங்கி எல்லா கர்ம பந்தங்களும் நாசமடைந்துவிடும். எதிலிருந்து எல்லா உயிர்களும் தோன்றி ஒளி பெற்று வாழ்ந்து மறுபடியும் அடங்குகின்றனவோ அந்த பேரருளை, அந்த ஆதிபராசக்தியை வணங்குகிறேன். பூமி, ஆகாயம், அதற்கு மேலான பகுதியாகிய எல்லா பகுதிகளிலும் வியாபித்து ஒளியளித்து ஆத்மாவிலும் பிரகாசித்து எங்கும் பிரகாசமாய் காணப்படும் பொருளை வணங்குவோம். ஆகாயத்தில் காணப்படும் நீல நிறம் பொய்யான போதும் நமது கண்களுக்கு எப்படி மெய்யாகத் தென்படுகிறதோ அதுபோல உலகமும் பொய்யானதே. மனத்தின் வாசனைகள் இரண்டு விதம். தீய வாசனைகள் மனத்தை பந்தப்படுத்தி மறுபிறவிகளை உண்டு பண்ணும். தூய வாசனைகள் உலகின் உண்மைத்தன்மையை விளக்கி முக்திக்கு வழிகாட்டும். நெருப்பில் வறுக்கப்பட்ட விதையானது எப்படி மறுபடியும் முளைக்காதோ அப்படி தூய வாசனை உள்ளவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஓம் சக்தி.